Welcome back to aanmeegathuli channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்முடைய வாழ்க்கையில் எப்படி முன்னேற போகிறோம், எப்படி நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வது அப்படின்னு சிந்தித்தே வாழ்நாளில் பாதி நாட்கள் முடிந்திருக்கும். எல்லாவற்றையும் தாண்டி தட்டு தடுமாறி ஏதாவது ஒரு செயலை துணிச்சலோடு செய்வதற்கு இறங்கினால் அதில் ஏகப்பட்ட தடைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள். முன்வைத்த காலை அப்படியே எடுத்து பின்னாடி வச்சுருவோம். வாழ்க்கைக்கான முன்னேற்ற படிகளில் அடுத்த காலை மேலே எடுத்து வைத்து முன்னோக்கி செல்லவே முடியாது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்களுக்காக சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதமான விநாயகருடைய மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி aanmeegathuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பாகவும் முதல்ல விநாயகரை வழிபட்டால் அந்த வேலை தடையில்லாமல் நடந்து முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. இருந்தாலும் சில வகையான மந்திரத்துக்கு சில சக்திகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்தான் இது. இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது கட்டாயம் கிடைக்கும். சில விஷயங்களை நாம் முயற்சி செய்தும் அது நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அது நமக்கானது இல்லை. நமக்கு அந்த விஷயம் கிடைத்தா கூட அதன் மூலம் வரக்கூடிய நன்மைகளை விட தீய பலன்கள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த தீமைகளை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தியும் இந்த குறிப்பிட்ட மந்திரத்துக்கு இருக்கிறது. அதாவது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் இந்த மந்திரம் மிகவும் உதவியாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகளை தடுத்து நிறுத்துவதற்கும் இந்த மந்திரம் மிகவும் உதவியாக இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதற்கு முன்பாக விக்னங்களை தீர்க்கும் விநாயக பெருமானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை முதல்ல உச்சரிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் நான் சொல்ல போகிற இந்த விநாயகருடைய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் உச்சரிக்க தொடங்க வேண்டும். இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்னன்னா, ஓம் ஆம் ஜெய ஜெய சீக்கிரம் வாவா அவ்வும் உவ்வும் வசிய வசிய கணபதி சிந்திக்க சுவாகா. இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பாகவும் ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு நாள் இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். அவ்வளோதான். இது ஒரு இரண்டு வரி மந்திரம்தான். உச்சரிப்பதில் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. முதல்ல விக்னங்களை தீர்க்கும் விநாயக பெருமானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை சொல்லிவிட்டு இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரமான ஓம் ஆம் ஜெய ஜெய சீக்கிரம் வாவா அவ்வும் ஒவ்வும் வசிய வசிய கணபதி சிந்திக்க சுவாகா இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டும்.
இதை நீங்கள் உச்சரிப்பதனால உங்களுக்கு ஒரு சக்தி கிடைக்கிறது. நீங்கள் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அதில் முழு வெற்றி கிடைக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. எந்தவித தடைகளோ பிரச்சனைகளோ வரவே வராது. சிலவரை பார்த்தீங்கன்னா பல முறை முயற்சி செய்தும் சில விஷயங்கள் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கும். அவங்களுக்கே புரியாது, எதனால் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள தடைகள் வருது, எதனால் பிரச்சனைகள் வருது, எதனால் அதில் வெற்றி கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு ரொம்பவே குழம்பி போயிருப்போம். அந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்க இந்த மந்திரத்தை ஒரே ஒரு நாள் இருபத்தி ஏழு முறை உச்சரித்து விட்டு அதற்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தை தொடங்கி பாருங்க. நிச்சயம் வெற்றியை தவிர உங்கள் பக்கத்தில் வேறு எதுவுமே நெருங்கக்கூட முடியாது. தடைகள் வராது, தோல்விகள் வராது, வெற்றி, முழு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்துக்கு, இந்த குறிப்பிட்ட விநாயகருடைய மந்திரத்துக்கு மிக அபரிவிதமான ஒரு சக்தி இருக்கிறது. அது நம்ம எல்லோருக்குமே தெரியும். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் நம் மனதால் முதல்ல விநாயகரை நினைத்து வழிபடுவது உண்டு. சில சமயங்களில் அது நமக்கு பல தடைகளையும் பிரச்சனையும் கூட ஏற்படும். ஆனால் இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை உச்சரித்து விட்டு நீங்கள் உங்கள் செயலை தொடங்கினால் நிச்சயமாக உங்களுக்கு முழு வெற்றி கிடைக்கும். அடுத்த முறை நீங்கள் எந்த ஒரு செயலை தொடங்குவதாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை உச்சரித்து விட்டு தொடங்கி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.